அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம், ஐபோவான், welcome to C G C Talk Shop. This is me Fathima Rinosa. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அண்ட் என்ன நடக்குது நாடாளுமன்றத்தில்? ரெண்டு பேர் பேசி போட்டது இன்னைக்கு பரபரப்பாக அதனுடைய தாக்கங்கள், அதாவது புகை வெளியே வர கிளம்பியிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். என்ன என்ன நீங்கள் எதுவுமே பேசலை? எனக்கு ரெண்டு மூணு பேர் மெசேஜ் போட்டிருந்தீங்க, என்ன அமைதியாக இருக்கீங்க? நான் அன்றைக்கே ஆல்ரெடி சொல்லிட்டேன், இது நோம்பு டைம்ங்க, நான் கொஞ்சம் ஸ்பிரிச்சுவலாக கொஞ்சம் டைமை வந்து இங்கே ஸ்பெண்ட் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு. பட் இதை பற்றி நான் கண்டிப்பாக பேசணும் அப்படிங்கிறதுக்காக தான் பேசியிருக்கேன். நேற்று நாடாளுமன்றத்தில் புதிய ஜனநாயக முன்னணியினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் சட்டத்தரணி ஃபைசர் முஸ்தபா அவர்கள் ஒரு விஷயத்தை வந்து சொல்லியிருந்தார். அதாவது முஸ்லீம் விவாக விவாகரத்து சட்டத்தில் வந்து திருத்தங்கள் ஏற்படணும், திருமண வயதை வந்து பதினெட்டாக மாற்றணும், அதாவது பெண் காதி நீதிபதிகளை வந்து உருவாக்கணும். அது மாத்திரமில்லாமல் பெண் இப்போ மாவட்ட நீதிமன்றங்களில் நீதிபதிகள் சட்டத்தரணிகள் இருக்கிற மாதிரி காதி நீதிபதி காதி நீதிமன்றங்களில் நீ காதி நீதிபதிகள் வந்து இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி பல விஷயங்கள்.
Some of these issues are, as you are aware, in terms of the General Marriage and Divorce Ordinance, the age of marriage is eighteen. The Muslim community, as a community, is a consensus that it should be eighteen. So, Honorable Minister, I don't think there is any impediment you bring about that reform, unless under exceptional circumstances there should be a proviso.
அதோட அவர் சொன்னார், இதுக்கு பல பேர் வந்து உடன்பட்டு தான் இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னார். இதே கொஞ்சம் பட்டி டிங்கரிங் பண்ணி ராமநாதன் அர்ஜுனா ஆஸ் யூஷுவல் அவர் எப்போவுமே லைம் லைட்ல இருக்கணும்னு இருக்கிறது நினைக்கிறது வந்து நமக்கு ஒன்றும் புதுசு கிடையாது. அவரை பற்றி எல்லாரும் பேசணும், அது நெகட்டிவோ இல்லைன்னா பாசிட்டிவோ, பட் அவர் ஒரு டாக் ஆஃப் the டவுனாக இருக்கணும் மீடியாவில். அது டிஜிட்டல் மீடியாவாக இருந்தாலும் சரி, சோஷியல் மீடியாவாக இருந்தாலும் சரி, ட்ரெடிஷ்னல் மீடியாவாக இருந்தாலும் சரி, நம்ம நம்மளை பற்றி பேசணும் அப்படிங்கிற மாதிரி அவர் பேசுவார். பட் அவர் நல்லதும் பேசுவார், கெட்டதும் பேசுவார். இவர் பேசியிருந்தார் என்ன அப்படின்னா, எப்போவுமே ராமநாதன் அர்ஜுனா அவர்கள் பரபரப்பாக பேசக்கூடியவர் தான். நேற்று பேசியிருந்தார் எப்படின்னா, நீங்கள் வந்து ஆட்சிக்கு வந்திருக்கீங்க, அதாவது உங்களுடைய ஆட்சியில் முஸ்லீம் தமிழர்கள், அதாவது முஸ்லீம்களுக்கு ஏதாச்சும் நீங்கள் இது பண்ணியிருக்கீங்களா? அதாவது என்ன சொல்லியிருக்காருன்னா, முஸ்லீம்களுக்கு வந்து ஒரு இடம் கொடுத்துருக்கீங்களா? கொடுக்கல. கிளீன் ஸ்ரீலங்கா திட்டத்தில் தமிழ் பேசக்கூடியவங்க முஸ்லீம்களுக்கு அந்த லிஸ்ட்டில், அந்த பதினெட்டு பேர் கொண்ட லிஸ்ட்டில் சேர்த்தீங்களா? அதுவும் கொடுக்கல. அது போக நீங்கள் இந்த ஆட்சியில் வந்து சில சீர்திருத்தங்களை வந்து கொண்டு வரணும். இஸ்லாமிய அதாவது முஸ்லீம் விவாக விவாகரத்து சட்டத்தில் வந்து ஒரு பெண் வந்து திருமணம் பண்ணுறதை தான் தான் தீர்மானிக்கணும், தன் தந்தையோ தந்தையினுடைய தந்தையோ தீர்மானிக்க முடியாது அப்படின்னு. எம்எம்டிஏ ஆக்டின் படி பன்னிரண்டு வயது அல்லது அதற்கு குறைவான ஒரு முஸ்லீம் பெண்மணி தனது விருப்பம் இல்லாமல் தனது தாய் தந்தையால் திருமணம் செய்து வைக்கப்படலாம் அப்படின்னு இருக்கு. அது நீங்க ஒரு சட்டம் வந்து கொண்டு வரப்படணும். ஒரு ஆண் டிவோர்ஸ் எடுக்க விரும்பினா ஒரு நாள்ல முடியும், ஒரு பெண் டிவோர்ஸ் எடுக்க விரும்பினா அது ரொம்ப தூரம் போகும், அவளால் அவ்வளவு ஈஸியா எடுக்க முடியாது ஒரு முஸ்லீம் பெண் அப்படின்னு சொல்றாரு. நம்ம நாட்டுல நாற்பது விதமான பெண்கள் தன் துணைவர்களால் டொமெஸ்டிக் வயலன்ஸுக்கு உட் உட்படுத்தப்படுறாங்க. இதை நான் ஆல்ரெடி பேசி நான் கொஞ்சம் வாங்கி கட்டினேன். நீங்கள் எப்படி சொல்வீங்க அது வந்து நீங்கள் இப்படி வந்து கணவர்மார் பெண் மனைவிமார்களுக்கு இப்படி சொல்வாங்கன்றதெல்லாம் நீங்கள் நிறைய பண்ணீங்க.
அதுதான் இன்னைக்கு ராமநாதன் அர்ச்சுனா வந்து சொல்லியிருக்காரு.
நாட்டிலே முக்கியமாக ஒன்றை கதைக்கோணும். எங்கட ஃபைசர் முஸ்தபா முஸ்தபா அவர்கள் கூட கதைத்து விட்டு சென்றிருந்தார்கள். முஸ்லீம் சமூகம் உங்களுக்கே தெரியும், முஸ்லீம் சமூகம் என்றது ஒரு வித்தியாசமான, அவர்கள் தன் தங்களுக்கே நிறைவான, தங்களுக்கே சார்பான ஒரு தனித்துவமான கலாச்சாரத்தை கொண்ட சமூகம். நாங்கள் இந்துக்களாகவும் தமிழர்களாக இருந்தும் முஸ்லீம்களுடன் ஒப்பிட முடியாது. அதே நேரம் சிங்களவர்களாக இருந்தாலும் முஸ்லீம் முஸ்லீம்களுடன் ஒப்பிட முடியாது. அவர்களுடைய கலாச்சாரம், அவர்களுடைய மொழி, அவர்களுடைய நடை என்பது நூறு வீதம் தனித்துவமானது. ஆனால் உங்களுடைய அரசாங்கத்திலே இன்று வரைக்கும் எந்த முஸ்லீம் அமைச்சருக்கும் நீங்கள் இடம் கொடுக்கவில்லை. இது மிகவும் கவலைக்குரிய விடயம். அது தவிர கிளீன் ஸ்ரீலங்கா என்று சொல்லப்படுகின்ற அந்த திட்டத்திலே எந்த தமிழனும் எந்த முஸ்லீமும் இதுவரைக்கும் நீங்கள் உள்ளடக்கவில்லை. இதை எது சொல்லுகிறது என்றால், அந்த ஓநாயை பார்த்து, அது அதாவது நனைகிற ஆட்டை பார்த்து ஓநாய் அழுதது போல் எங்களை பற்றி எங்களை பார்த்தும் அதே நேரம் கிழக்கும் வடக்கிலும் மற்றும் புத்தளத்தில் இருக்கிற முஸ்லீம்களை பற்றியும் இந்த அரசாங்கம் அழுகிறது. ஆனால் உங்களுடைய கண்கள் அளவில்லை, முதலை கண்ணீர். நீங்கள் அவர்கள் சம்பந்தம், முஸ்லீம்கள் சம்பந்தமான எந்த ஒரு நடவடிக்கையும் இது இதுவரையும் எடுக்கவில்லை. ஃபைசப் முஸ்தபாவின் அவருடைய கதையை நான் மீண்டும் சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். என்னென்றால் உங்களுக்கு தெரியும், Muslim Marriage and Divorce Act M M D A எனப்படுகிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஓராம் ஆண்டு கொண்டு வரப்பட்டது. உங்களுக்கு நன்றாக தெரியும், உங்களிலே நூற்றி ஐம்பத்தி ஒன்பது பெரும்பான்மையான பாராளுமன்ற உறுப்பினர்கள் இருக்கிறீர்கள். நீங்கள் மாற்றப்பட வேண்டிய சட்டங்களில் முக்கியமானது, ஒரு பெண் தான் மனம் புரிவதா இல்லையா என்பதை தான் தான் தீர்மானிக்க வேண்டும். தன் தந்தையோ தன்னுடைய தந்தையின் தந்தையோ தீர்மானிக்க முடியாது. ஆனால் இந்த எம்எம்டிஏ ஆக்டின் படி பன்னெண்டு வயதோ அல்லது அதுக்கு குறைவான வயதுடைய ஒரு முஸ்லிம் பெண்மணியோ கூட தனது விருப்பம் இல்லாமல் தன் தா தந்தை தன் தாய் தந்தையால் ஒருவருக்கு மணம் செய்து வைக்கப்படலாம். ஆகவே அவற்றை நீங்கள் முற்றிலுமாக ஒரு சட்டம் மூலம் கொண்டு வந்து கட்டாயம் இதை நிவர்த்தி செய்ய வேண்டும் என்றது அவருடைய ஃபைசர் முஸ்தபாவினுடைய கோரிக்கை. அதே மாதிரி முஸ்லிம் மக்களுக்காக என்னுடைய கோரிக்கை. இரண்டாவது விடயம்.
இப்போ ஃபைசர் முஸ்தபா சொன்னதுல முக்காவாசி ராமநாதன் அர்ச்சுனா சொன்னது. ஆனா ஃபைசர் முஸ்தபாவுக்கு எதிராக இங்க யாரும் பேச வரல. ராமநாதன் அர்ச்சுனா அவர்களுக்கு எதிராக பல வீடியோக்கள் வந்து வந்துட்டு இருக்கு. பட் சட்டத்தை பத்தி பேசுறதுக்கு, ஷரியத் சட்டத்தை பத்தி பேசுறதுக்கெல்லாம் எனக்கு அறிவு கிடையாது. நான் வந்து பிராக்டிக்கலா சில விஷயங்கள் பேசுவேன். நான் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு சிரேஷ்ட சட்டத்தரணி ருஷ்தி ஹபீப் அவர்களை வந்து ஒரு நேர்காணல் செஞ்சேன். அது என்ன பிரச்சனை வந்துச்சுன்னா, அது என்னத்துக்காக நேர்காணல் செஞ்சோன்னா, ஒரு இஷ்யூன்னு வந்துச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுல நீதி அமைச்சராக இருந்தாரு முன்னாள் வெளிவிவகார அமைச்சர், முன்னாள் அமைச்சர் அலி சப்ரி அவர்கள். அலி சப்ரி அவர்கள் வந்து ஒரு வீடியோ ஒன்று வெளியிட்டிருந்தார். அப்போ காதி நீதிமன்றங்கள் வந்து நிச்சயமாக இல்லாமக்கப்படும் அப்படின்னு சொன்னோன்னே அவருக்கு ஆதரவாக பல போஸ்ட், அவருக்கு எதிராக பல போஸ்ட் வந்துச்சு. அதை எப்படி காதி நீதிமன்றங்கள் இல்லாமக்குவீங்க, எங்களுடைய பெண்கள் வந்து டிவோர்ஸ் எடுக்கணும்னா மற்ற நீதிமன்றங்களை போய் எப்படி எடுப்பாங்கன்னு அவருக்கு எதிராக இருந்துச்சு. நாங்களும் மாறணும் இல்லையா? அதாவது அந்த முஸ்லீம் விவாக விவாகரத்து ச சட்டத்துல கடைசியா சீர்திருத்தம் செஞ்சது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒண்ணு அப்படின்னு சொல்றாங்க. அப்போ மாத்தணும் அப்படிங்கிற மாதிரி பல கமிட்டிஸ், ஒவ்வொரு நீதி அமைச்சர் வரும்பொழுது அவங்களுக்கு கீழே சில கமிட்டிகளை வந்து உருவாக்கி இதுல திருத்தங்கள் ஏற்படுத்தணும்னு சொல்லி ட்ரை பண்றாங்களே ஒழிய அதை வந்து செய்யறாங்க இல்ல. நம்ம ஆக்கள் எவ்வளவு உலமாக்கள், முஃப்திகள், எவ்வளவு விரிவுரையாளர்கள், சட்டத்தரணிகள், ஆலிம்கள் இவ்வளோலாம் இருக்கும் பொழுது நாம வந்து திருத்தங்களை மேற்கொண்டாலோ இல்லை நான் மாற்றி அமைச்சாலோ அவங்க ஏன் வந்து பேச போறாங்க? இன்னைக்கு ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் எதுக்கு வந்து பேச போறாரு? இப்ப நாமளும் செய்ய மாட்டோம். செய்யும் பொழுது அதுக்கு தடைகளும் நிறைய வந்துட்டு இருக்கு. இப்போ இந்த மாதிரியான சீர்திருத்தங்கள் கொண்டு வரப்பொழுது அதுக்கு ஒரு டீம் அமைச்சு வந்த பொழுது அந்த டீம்ல சில பேர் சொல்லுவாங்க, இல்லை இதை கொண்டு வரணும்னு சொல்லுவாங்க, இல்லை பதினெட்டு வயதாக வந்து மாற்றக்கூடாது, இஸ்லாமிய ஷரியால வந்து மாற்றத்தை ஏற்படுத்த முடியாது, இது அல்லாவினுடைய ஒரு சட்டத்தை தான் நம்ம பின்பற்றுறோம், நம்ம திருக்குர்ஆன் அப்படிங்கிறது வந்து மனிதனால இயற்றப்பட்டது கிடையாது, இறைவனால் வந்து இறக்கி வைக்கப்பட்ட திருக்குர்ஆன்ல சொல்லப்பட்ட சட்டத்தை தான் இஸ்லாமிய சட்டம் ஷரியத் சட்டமாக நாங்கள் கொண்டு வந்து கொள்றோமே ஒழிய நாங்கள் வந்து அதை பண்ணல, அப்போ எப்படி நாங்கள் மாத்துறது அப்படிங்கிறதுக்காக பதினெட்டு வயசுல அதுக்கு கீழே வயசாக இருந்தாலும் முடிச்சு கொடுக்கலாம். ஆனால் நம்ம நாட்டினுடைய பொதுவான சட்டத்தின்படி ஒரு பெண் திருமணம் முடிக்கணும்னா பதினெட்டு வயதாகணும் அப்படிங்கிறது தான். இதை தான் ஃபைசர் முஸ்தபா அவர்கள் இல்லை எங்களுடைய சொசைட்டில வந்து பதினெட்டு வயசுக்கு உட்பட்டு திருமணம் பண்றதை ஏத்துக்கிறாங்க, இதை மாத்தி அமைக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. பட் மாத்தி அமைக்கல தான் பிரச்சனை. இப்போ இதே டைம்ல நேத்து வந்து ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் வந்து எழும்பி வந்து பேசியிருந்தாரு. இது மட்டும் இல்லை, நிறைய விஷயங்களை பேசியிருந்தாரு, நேத்து பார்த்திருப்பீங்க.
முஸ்லிம்களுடைய ஹாதிர் சட்டங்களில் இருக்கிறது, ஒரு ஆண் டிவோர்ஸ் எடுக்க விரும்பினால் அவர் நேரடியாக நீதிமன்றத்துக்கு போவார், ஒரு நாளிலே டிவோர்ஸ் முடிந்துவிடும். ஆனால் ஒரு பெண் டிவோர்ஸ், முஸ்லிம் பெண் டிவோர்ஸ் எடுக்க வேண்டுமாக இருந்தால் அவள் எத்தனையோ நாட்கள் ஏறி இறங்க வேண்டியிருக்கும். என்னுடைய அவருடைய கலாச்சாரமாகவே இந்த ரெண்டு ஆண்களுக்கும் பெண்களுக்குமான இந்த சமத்துவம் பேணப்பட வேண்டுமாக இருந்தால் இந்த நாட்டிலே முஸ்லிம் பெண்களுக்கான நியாயமான இந்த சட்ட மாற்றங்கள் செய்யப்பட வேண்டும். அது தொடர்பாக உங்களுடைய கவனத்தை செலுத்தவும். அதை விட பார்த்தால் எங்களுடைய நாட்டிலே நாற்பது வீதமான பெண்கள் தன்னுடைய கல்யாணம், அதாவது தன்னுடைய வாழ்க்கை துணையால் வயலன்ஸுக்கு உட்படுகிறார்கள் என்கிறது.
කතා කරන්න ගරු මන්ත්‍රීතුමා.
මම හිතන්නේ ඇත්තටම ඔබතුමා මුස්ලිම් විවාහ නීතිය පිළිබඳව හරියට දැනුවත්ව ඒ පිළිබඳ කරුණු කාරණා කියන්න. මම හිතන්නේ ඔබතුමා දැනුවත් නම් කාදි උසාවි පිළිබඳවත් කතා කරන්නයි කියලා ඉල්ලීමක් කරනවා. විශේෂයෙන් නොදැනුවත් දේ පිළිබඳව කතා කරනවට වඩා තමන් දන්නා දේ පිළිබඳව කතා කිරීම උචිතයි කියලා විශ්වාස කරනවා.
ග- ගරු මන්ත්‍රීතුමා.
ඔබතුමා මම ඒක දැනුවත් කරන්නම්. ඒක මම කියව්වේ U N D P report එකක්. ඔබතුමාලාට ඒක ගැන අයිඩියා එකක් නැත්නම් ගිහිලා U N D P report එකක් දෙදහස් විසිහතරක් U N D P report එකක් බලන්න. ඒගොල්ලෝ කියලා තියෙනවා human rights violation කියලා less than twelve year old woman කෙනෙක් ඔයා බදලා දෙනවා කියන්නේ ඒක human මගේ වෙලාව දෙන්න එපා. හරිද? ඒක U N D P report එකක්. ඔබතුමා ඒක මම ඔයා ඔබ ඔබතුමාට දෙන්නම්. මගේ වෙලාව දෙන්න එපා. මගේ වෙලාව නාස්ති කරන්න එපා. හරිද? එතකොට ඔයගොල්ලෝට මොලේ නැත්නම් මට කිසි කරන්න දෙයක් නැහැ. එතකොට අපේ அதே நேரம் எங்களுடைய நாட்டிலே இருபத்தேழு தசம் ஒன்பது வீதமான பெண்கள் சைக்காலஜிக்கல் அபியூஸ் எனப்படுகின்ற அபியூஸால அபியூஸினால் பாதிக்கப்படுகிறார்கள். அதை விட இந்த பெண்களுடைய அபியூஸ் எனப்படுவது வடக்கு கிழக்கிலும் அதே நேரம் மலையகத்திலும் தான் அதிகமாக இருக்கிறது. முக்கியமாக எங்களுடைய சமுதாயம், எங்களுடைய அமைச்சர் ஒரு தடவை சொல்லியிருந்தார், வளமையாக எங்களுடைய மலையகம், அவர் மலையகத்தை சார்ந்தவர், எங்களுடைய மீன்பிடி அமைச்சர் சந்திரசேகர், மலையகம் தான் இதுவரைக்கும் போதைக்கு அடிமையான நாடாக இருந்தது, ஆனால் இப்போது யாழ்ப்பாணம் மாறி இருக்கிறது என்று சொல்லியிருக்கிறார். அதை விட அவர் சொன்ன விடயம் எனக்கு மிகவும் கவலையானது. நீர் உம்முடைய விளையாட்டுகளை கொண்டே யாழ்ப்பாணத்தில் வைத்துக் கொள்ளும் என்று. இந்த கரடி என்னுடைய என்னுடைய யாழ்ப்பாண பிரதேசத்துக்கு ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக வர தகுதி இல்லாத ஒரு விலங்கு. ஏனென்றால் இவர் எங்களுடைய யாழ்ப்பாண மக்களால் தேர்ந்தெடுக்கப்படாதவர், இவர் தேசிய பட்டியலிலே வந்தவர். இந்த வகையான விலங்குகள் எங்களுடைய யாழ்ப்பாணத்தின் மரபையும் கலாச்சாரையும் கொச்சைப்படுத்துகின்றன. ஒரு தமிழை கூட ஒழுங்காக கதைக்க தெரியாத ஒருவரைக்கு யாழ்ப்பாணத்துக்கு ஒரு அமைச்சராக டிசிசி மீட்டிங் தலைவராக விட்டிருக்கிறார் என்பதுதான் கேவலம். அது சம்பந்தமாக வேறு விடயங்கள் இருக்கிற சொல்லுகிறேன்.
திடீர்னு நம்மளுடைய பிரதி அமைச்சர் அவர்கள் முனீர் முலஃபர் அவர்கள் எழுப்பி சொன்னாங்க, நீங்க இதை பத்தி தெரியாம பேசாதீங்கன்னு கண்ணியமான முறையில சொன்னாங்க. ஓகே, தெரியாட்டி நீங்க இதை பத்தி பேசாதீங்கன்னு. இப்போ இந்த விஷயம் தொடர்பாக இப்ப நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன் இல்லையா, எனக்கு வந்து சட்டம் தெரியாது. நான் வந்து பொது சட்டமோ இல்லை நான் வந்து இஸ்லாமிய சட்டமோ தேச வளமை சட்டமோ எதுவும் படிக்கலாம், சட்டத்தரணியும் கிடையாது, ப்ராக்டிக்கலா பேசுறேன். இப்போ ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் சொன்ன விஷயம் வந்து, ஒரு பெண்ணுக்கு வந்து ஒரு ஆணுக்கு டிவோர்ஸ் எடுக்கலாம் ஈஸியா போய் காசி கோர்ட்ல, ஒரு பெண்ணுக்கு எடுக்க முடியாது. ஆமா, எடுக்க முடியாதான். ஏன்னா ஒரு பெண்ணுக்கு வந்து டிவோர்ஸ் எடுக்கணும் அப்படின்னு சொன்னாக்கா அவ ரொம்ப அலையணும் போயிட்டு நின்றுட்டு. ஏன்னா நான் அதை அனுபவிச்சிருக்கேன். ஒரு நாலு அஞ்சு வாட்டி ஆறு வாட்டி போயிட்டு துரை வருவாங்க வருவாங்க வருவாங்கன்னு பார்த்தா துரை வரமாட்டாரு, அவர் வரமாட்டாராம். கேட்டா என்ன சொல்லுவாருன்னா, டிவோர்ஸ் கேட்கறது யாரு, நீங்க தானே, நாங்க எதுக்கு வரணும் அப்படின்னு வாங்க மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க. அப்ப என்ன நடக்கும், எங்களுக்கு வேண்டான்னு நம்ம முடிவெடுத்தா நாமெல்லாம் அலைஞ்சு கிளஞ்சு காலில் விழுந்து அங்க காதி நீதிபதியாக ஆண் தான் இருப்பாரு. அவர் வந்து அவரு ரொம்ப எப்படி சொல்றது, ரொம்ப இன்டர்னலான கொஷின்ஸ் எல்லாம் கேட்பாரு, ரொம்ப நமக்கு பேச முடியாத கொஷின்ஸ் எல்லாம் கேட்பாங்க. அவங்களுக்கு முன்னாடி நின்று ஆமா சாமி, இல்லை இல்லையா ஆமா இதெல்லாம் போட்டு சொல்லிட்டு முடியாத மட்டும் அங்க போய் காத்து நின்று வெளியே வரிசையில நின்று காலையில போனா ஈவினிங் ஆகும் வாரத்துக்கு. எக்கச்சக்கமான பெண்கள் வந்திருப்பாங்க, எல்லாமே சின்ன சின்ன பிள்ளைகள். இப்ப இதெல்லாம் நான் போய் சொல்றேன்னு நினைக்காதீங்க, இதெல்லாம் நான் பார்த்ததுனால ப்ராக்டிக்கலா பேசிட்டு இருக்கேன். ஒரு விவாகரத்தை ஒரு பெண் வந்து ஏறி எடுக்கிறதுக்கு எவ்வளவு கஷ்டப்படுறான்னு ப்ராக்டிக்கலா போய் பார்த்தவங்கக்கிட்ட நீங்க நிறைய பேர் அனுபவிச்சிருப்பீங்கல்ல வாழ்க்கையில. ஏன்னா எல்லாருக்குமே திருமண வாழ்க்கை அப்படிங்கிறது வந்து கரெக்டா அமையாது. எல்லாருமே பெரிய ரோமியோ ஜூலியட் மாதிரி எல்லாமே வந்து சந்தோஷமா இறைவன் வந்து அப்படியான ஒரு வாழ்க்கையை வந்து கொடுக்கறது இல்லை எல்லாருக்குமே. சில வாழ் சில பேரோட வாழ்க்கை வந்து பாதியோட நின்று போயிருது. ஆம்பளை திருமணம் பண்ணுவான், இல்ல பிடிக்கலன்னா டிவோர்ஸ் பண்ணுவான், ரெண்டு மூணு மாசத்துல கல்யாணம் பண்ணிட்டு போயிட்டே இருப்பான். பொம்பளைக்கு நினைச்ச மாதிரி மாத்திட்டு இருக்க முடியாது, கொஞ்சம் டைம் எடுக்கும். வீட்டுல வந்து கம்பல் பண்ணுவாங்க, அந்த பொம்பளையோட மனசு மாறணும், மாத்திக்க முடியாதுல்ல மாப்பிள்ளைய நினைச்ச மாதிரி. போன வருஷம் ஒரு மாப்பிள்ளை, அதுக்கப்புறம் நம்ம டிவோர்ஸ் பண்ணிட்டோம், அதுக்கப்புறம் இன்னொரு மாப்பிள்ளைய கல்யாணம் பண்ணிட்டோம்னா அவ்வளோ ஈஸியா வந்து இன்னொருத்தன லைஃபுக்கு வந்து கொண்டு வர முடியாது. அதான் பெண்ணினுடைய லைஃப். ஆனா பெண்ணுக்கு அனுமதி இருக்கு இஸ்லாத்துல வந்து, உனக்கான ஒரு வாழ்க்கையை வந்து நீ தேடிக்கணும், கட்டாயம் நீ தேடிக்க தான் வேணும் அப்படிங்கிறது. அப்போ இஸ்லாம் சொல்கின்ற வழியில பார்க்கும் பொழுது பல விஷயங்கள் அதுக்குள்ள இருக்கு. அதனாலதான் திருக்குர்ஆன்ல சொன்ன விஷயங்களின்படி இந்த முஸ்லிம் விவாக விவாகரத்து சட்டத்துல ஒரு வரையறை வச்சிருக்காங்க. இது இஸ்லாமியர்களுக்கு தெரியும். இல்லைன்னா பன்னிரெண்டு வயசு பதிமூணு வயசுலயும் கல்யாணம் பண்ணி கொடுக்கலாம் அப்படின்னு இஸ்லாமியர்கள் ஏன் சொல்றாங்கன்னா, தப்பி தவறி கூட ஒரு பிள்ளை தன்னோ தான் இப்போ ஒரு தாயாக இருக்கிற பட்சத்துல என்னுடைய பிள்ளை ஒரு ஒரு விபச்சாரம் பக்கம் வந்து போயிடக்கூடாது, தேவையற்ற ஒரு ஒரு பழக்க வழக்கங்கள் ஆணோட வந்து கட இதாயிடக்கூடாது. அது கடைசியில் பாவம் எங்கே போய் முடியும்னா அந்த தாய் தந்தையர்களுக்கு தான் போய் முடியும். அது ஒரு சுகாதாரமற்ற ஹெல்தி இல்லாத ரிலேஷன்ஷிப், ஹெல்தியான ரிலேஷன்ஷிப்பாக இருக்காது. அப்போ அந்த பிள்ளைக்கு திருமண ஆசை எப்படி ஒரு பதிமூணு வயசு பதினாலு வயசுல வந்துடும். அந்த மாதிரியான ஹார்மோன்கள் சுரக்க ஆரம்பிச்சிரும். பார்க்கும், பேசும், மொபைல் வச்சிருக்கோம், அதுக்கப்புறம் ரோட்ல போகும்போது பார்த்தும் வெக்கப்படும். இதெல்லாம் அந்த வயசுல வரக்கூடியது. அதெல்லாம் வந்து மெச்சூர்டான வயசு கிடையாதுங்க. அதனால இஸ்லாம் என்ன சொல்லுதுன்னா, பருவ வயதை அடைஞ்சிட்டா கல்யாணம் பண்ணி முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லுது. ஓகே, பிரச்சனை இல்லை. ஆனா பொதுவான சட்டம் பதினெட்டு வயசு ஆகணும்னு சொல்லுது. இப்ப இதுல என்னன்னா, அப்படிதான் இருந்தாலும் இப்ப அதிகமானவர்கள் இஸ்லாமியர்கள் வந்து பன்னிரெண்டு வயசு பதிமூணு வயசுலலாம் திருமணம் வச்சு நடத்தி முடிச்சு கொடுக்கறது கிடையாது. இப்போ உள்ள சொசைட்டி கொஞ்சம் அப்டேட் ஆகியிருக்காங்க. பசங்களை நல்லா படிக்க வைக்கணும், கல்வி தமக்கு முக்கியம், எதிர்காலத்துல கல்வி நம்மளுடைய வாழ்க்கையை தீர்மானிக்கும், நம்மளுடைய நம்மளுடைய நமக்கு சோறு போடுறது வந்து கல்வியால் நம்ம சோறு போட முடியும், இல்லைன்னா நம்ம கஷ்டப்படணும் அப்படின்னு நம்மளுடைய தாய் தந்தையர்களுக்கு நமக்கு நல்ல வழிகாட்டியா இருந்துட்டு இருக்காங்க. அப்ப அதனால வந்து இப்ப இருக்கிற இஸ்லாமிய சொசைட்டி வந்து சிறு வயது திருமணங்கள் பெருசா பண்ணி கொடுக்கறது கிடையாது. அப்போ அப்படி ஒரு விஷயம் இப்ப கொஞ்சம் குறைஞ்சிருக்கு அப்படிங்கறத தான் விஷயம். ஆனா அங்க ஒரு ஆக்ட்ல இருக்கு, அதை தான் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் வந்து சொன்னது. இப்ப இதுக்கு வந்து விளக்கம் கொடுத்திருக்காங்க. இப்ப எனக்கு விளக்கம் கொடுக்க முடியாது இல்லையா? இப்போ வந்து ஒரு மூணு வருஷத்துக்கு முன்பாக நான் உங்களுக்கு சட்டத்தரணி ருஸ்தி ஹபீப் அவர்களுடைய நேர்காணல், இந்த காதி நீதிமன்றங்களை வந்து இல்லாமாக்குறது, பெண்களினுடைய அதாவது திருமணம் முடிக்கணும்னா பெண்ணினுடைய கையொப்பம் வந்து இங்க தேவையில்லை அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா, அது தேவையா இல்லையா அப்படிங்கிறது, பெண்கள் காதி நீதிபதியா வர முடியுமா அப்படிங்கிறதுன்னு பல விஷயங்களை பத்தி அவர் மூணு வருஷத்துக்கு முன்னாடியே திட்ட தெளிவா பேசியிருக்காரு. அது அந்த இன்டர்வியூ இன்னைக்கு பார்த்தாலும் புதுசு மாதிரியே இருக்கும். நான் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல போடுறேன், கண்டிப்பா போய் பாருங்க. அப்போ அவரும் சொல்றாரு, நானும் ஒரு சட்டத்தரணி தான், ஷரியா தொடர்பான சட்டம் எனக்கு தெரியாது, ஆனா பொதுவான நான் விஷயம் வந்து பேசுறேன்ற மாதிரி தான் ருஷ்டி ஹபீப் அவர்கள் சொன்னது. இப்ப இன்னைக்கு வந்து ரெண்டு சட்டத்தரணிகள் வந்து பேசியிருக்காங்க, அழகான முறையில பேசியிருக்காங்க. அதுல ஒருத்தர் வந்து சட்டத்தரணி சிஃபான் அவர்கள் சொன்னது, ராமநாதன் அர்ச்சுனா அவர்களுக்கு வாக்களித்தவர்களுக்கு ஏற்கனவே பிரச்சனை இருக்கு, அந்த பிரச்சனையை பேசாம ஏன் முஸ்லீம் விவாக விவாகரத்து சட்டம் பத்தி பேசினாருன்னு சொல்லிட்டு அவங்களும் சில விஷயங்கள் நிறைய சொல்றாங்க. சொல்லிட்டு அவங்க நன்றியும் தெரிவிச்சிருக்காங்க, நீங்க இந்த பிரச்சனையை பத்தி பேசுனீங்களே அப்படின்னு சொல்லிட்டு. நான் ஒரு சின்ன கட்டி எடுத்திருக்கேன், அந்த முக்கியமான ஹைலைட் கட் மட்டும் எடுத்திருக்கேன், கொஞ்சம் பார்த்துட்டு வாங்களேன்.
அர்ஜுனா ராமநாதன் பாராளுமன்ற உறுப்பினர் அவர்கள் தான் சார்ந்த தனக்கு வாக்களித்த மக்களுடைய பல பிரச்சினைகள் இருக்கத்தக்கதாக பாராளுமன்றத்திலே முஸ்லிம் விவாகரத்து சட்டத்தை, அதாவது அவருக்கு அது தொடர்பான எந்த ஒரு அடிப்படை அறிவும் இல்லாத ஒரு விடயத்தை, முஸ்லிம் மக்களினுடைய அபிலாஷைகள் என்ன என்பதை கூட அவர் புரிந்து கொள்ளாமல் பாராளுமன்றத்திலே பொறுப்பற்று கருத்துக்களை தெரிவிப்பதை இந்த இடத்திலே நான் வன்மையாக கண்டிக்க விரும்புகின்றேன். அதேவேளை அவருக்கு ஒரு வேண்டுகோளையும் வைக்கின்றேன்.
இந்த இவ்வாறான விடயங்கள் தொடர்பாக முஸ்லிம் பெண்களுடைய பாதுகாப்பு தொடர்பாக பேசுவதற்கு முஸ்லிம் சமூகம் சார்ந்த முஸ்லிம் சிவில் அமைப்புகள் சார்ந்த பல பிரதிநிதிகள் இருக்கிறார்கள், பாராளுமன்ற உறுப்பினர்கள் இருக்கிறார்கள். அந்த விடயத்தை அவர்கள் கையாளுவார்கள். உங்களுக்கு சம்பந்தம் இல்லாத விடயத்திலே நீங்கள் மூக்கை நுழைக்காமல் இருப்பது சிறப்பாக இருக்கும் என்பதையும் இங்கு தெரிவித்துக் கொள்கிறேன். அதே நேரம் பாராளுமன்ற உறுப்பினர் அர்ஜுனா ராமநாதன் அவர்களுக்கு ஒரு விடயத்திலே நன்றி சொல்ல வேண்டும். ஏனென்றால் அவர் மிக தெளிவாக ஒரு விஷயத்தை சொல்லியிருந்தார். ஒரு பெண்ணினுடைய திருமணத்தை தீர்மானிக்கின்ற அதிகாரம் அந்த பெண்ணுக்குத்தான் இருக்கின்றது, அவளுடைய தந்தைக்கோ அல்லது பாட்டனாருக்கோ இல்லை என்பதை அவர் குறிப்பிட்டிருந்தார். இதிலிருந்து எங்களுக்கு என்ன விளங்குது என்று சொன்னால், இந்த நான் ஏற்கனவே விளங்கப்படுத்திய இவர்களுடைய நிகழ்ச்சி நிரல் இதுதான். மற்றவர்கள் பேசுகின்ற போது விருப்பத்தை தெரி கன்சென்ட்டை தெரிவிப்பதற்காகத்தான் கையொப்பமிட கோருகிறோம் என்றெல்லாம் பேசுகிறார்கள், சூசகமாக மறைமுகமாக பேசிக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் மிக தெளிவாக அவர்களுடைய உண்மையான நோக்கத்தை போட்டு உடைத்திருக்கிறார் நேற்று பாராளுமன்ற உறுப்பினர் அர்ஜுன ராமநாதன் அவர்கள். எனவே அதற்காக அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆனால் இதற்கு பின்னரும் இவ்வாறு முஸ்லிம்களுடைய பிரச்சனைகளில் அவர்களுடைய அனுமதியோ இல்லாமல் அவர் மூக்கை நுழைக்காமல் இருப்பது சிறப்பாக இருக்கும் என்பதையும் இங்கு குறிப்பிட்டுக் கொள்கிறேன். முஸ்லிம்
அதுக்கப்புறம் இன்னொரு சட்டத்தரணி, பெண் சட்டத்தரணி, எனக்கு ரொம்ப பிடிச்ச சட்டத்தரணி. சில சில பிரச்சனைகள் நடக்கும்பொழுது அவங்க அவங்களுடைய கருத்துக்களை வந்து போடுவாங்க. அது மாதிரி இந்த ராமநாதன் அர்ச்சுனா எம்பி அவர்கள் பேசினதுக்கு அவங்க ஒரு விளக்கம் ஒன்று போட்டிருக்காங்க. நுஸ்ரா சரூக் அவர்கள் ஒரு மூணு நிமிஷம் பேசியிருக்காங்க, அதையும் பார்த்துட்டு வாங்களேன்.
ராமநாதன் அவர்களே, டாக்டர் அர்ச்சனா ராமநாதன் அவர்களே, நீங்க பாராளுமன்றத்துக்கு சுயேட்சை குழு ஒன்றின் மூலமா தெரிவு செய்யப்பட்டீங்க. நீங்க பிரதிநிதித்துவப்படுத்துறது வந்து சாவக்கச்சேரி மக்களை. சரி, அந்த பிரச்சனையோட அவங்களோட பிரச்சனை, அவங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்கு, அதுல இருக்கிற பெண்களுக்கு என்ன பிரச்சனை இருக்கு என்றதோட உங்களோட வரையறைச்சு கொள்ளுங்க உங்களோட பிரச்சனைகளை பாராளுமன்றத்துல பேச போக்கல. நீங்க வந்து அடிக்கடி சொல்றது தானே, இயக்கம் என்றீங்க, அடுத்தது என் தலைவன் என் சாவக்கச்சேரி மக்கள் என்றீங்க, என் தங்கம் என்றீங்க, அதோட நீங்க வரையறுத்துக்கோங்க. தேவையில்லாத விஷயங்கள்ல மூக்க நுழைக்க வர வேணாம். ஏன்னு கேட்டா நாங்க வந்து ஃபாலோ பண்றது யூஎன்டிபியோட ரிப்போர்ட்டை இல்லை, நாங்க ஃபாலோ பண்றது அல் குர்ஆன் அல் ஹதீஸ். அதுல தெளிவா எங்களுக்கு திருமணம் என்றா என்ன, வலி என்றா என்ன, விவாகரத்து என்றா என்ன, பெண்ணின் சம்மதம் என்றா என்ன என்றதெல்லாம் எங்களுக்கு தெளிவா இருக்குது. அந்த தெளிவான விஷயங்கள் தான் இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஓராம் ஆண்டு முஸ்லிம் திருமண விவாக விவாகரத்து சட்டத்துல வந்து உள்வாங்கப்பட்டிருக்குது. நீங்க நினைக்க வேணும் இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஓராம் ஆண்டு தான் உருவாக்கப்பட்டுச்சு. மிஸ்கின் உம்மாட கேஸ்ல, அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டுல உருவாக்கப்பட்டதுல திருத்தம் தான் அமெண்ட்மெண்ட்ஸும் அந்த ரீப்ளேஸ் பண்ணப்பட்டது தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தோராம் ஆண்டு முஸ்லிம் விவாக விவாகரத்து சட்டம். சரியா? இப்ப நீங்க சொல்றதை பார்த்து குடும்ப கட்டமைப்பு இல்லாம யாரும் யாரோடையும் இருக்கலாம். இப்ப நீங்க உதாரணமா இருக்கிறீங்க தானே, அப்ப நீங்க ஊரெல்லாம் சுத்துறீங்க தங்கத்தை கூட்டிட்டு, அது மாதிரி யாரும் யாரோடையும் இருக்கலாம், விரும்பினா கல்யாணம் முடிக்கலாம், இல்லாட்டி விட்டுட்டு போகலாம் என்ற மாதிரி எங்களுக்கு இருக்கலாம். அதுல வேற இன்றைக்கு ஒரு போஸ்ட், அவர் பாராளுமன்றத்துல பேசினதை பத்தி முஸ்லிம் பெண்கள் யாரும் எந்த குறையும் இவ்வளவு நேரமும் சொல்லலையா, அதுல ஒரு பெருமை அவருக்கு. இப்ப இப்படித்தானே தெளிவான மனுஷர்கள் பேசினா எஸ் இவங்களுக்கு சொன்னா விளங்கும், ரைட் ஓகே என்றதெல்லாம் இருக்கு. அப்நார்மலான ஆட்கள், மென்டலா ஸ்டேபிள் இல்லாத ஆட்கள் பேசுற கதையை பொதுவா நாங்க கணக்கெடுக்கிறது இல்லை தான். ஆனா எங்களுக்கு என்ற ஒரு டியூட்டி இருக்குது, இது ராங்னு உங்களுக்கு சொல்றதுக்கு, ரைட்? அதை வந்து இது பண்ணிக்கோங்க. ஏன்னு கேட்டா பாராளுமன்றத்துல நீங்க பேச போக்கோல பெரிய ஒரு அற்புதம் ஒன்று நிகழ்ந்துச்சு, அதை வந்து பாராட்டியே ஆகணும். என்னன்னு கேட்டா முனீர் முலாஃபர் பாராளுமன்ற உறுப்பினர் பிரதி அமைச்சர் அவங்க டக்குன்னு உணர்ச்சி வசப்பட்டு எழும்பி தெரியாத விஷயங்களை பேசவானம் என்ற ஒரு வார்த்தை விட்டாரு. அது வந்து சந்தோஷமான விஷயம், அப்ரிஷியேட் பண்ணப்பட வேண்டிய விஷயம். ஏன்னு கேட்டா எதுக்குமே வாய் திறக்காத ஆக்கள் இதுக்கு அந்த உணர்ச்சி வசப்பட்டு அந்த வார்த்தையை சொல்லிட்டாங்க. அடுத்த ஸ்டெப் அவங்க எடுக்கல. ஏன்னு கேட்டா மேல மேலிடத்திலிருந்து ஆர்டர் வரல தானே மத்தது பேசுறதுக்கு. அதனால உணர்ச்சி வசத்துல வந்து அவருக்கு அந்த வார்த்தை வந்துட்டு, ஆனாலும் அதை நான் பாராட்டுறேன். எதிர்காலத்திலையும் இப்படியான விஷயங்கள்ல நீங்க வந்து பேசணும் என்றது முனீர் முலாஃபர் மௌலவியிடம் என்ற தாழ்மையான வேண்டுகோள். எனவே தெரியாத விஷயத்த பேசக்கூடாது, அதை பத்தி பேசணுமெண்டா அது சம்பந்தமான முழு அறிவு முழு அந்த அது அறிக்கையோட பேசணும். சரி, இது வந்து டாக்டர் அர்ச்சனா ராமநாதன் அவர்களுக்கு நீங்க ஒரு விஷயத்த பேசுறீங்கன்னு சொன்னா முழு அறிவு அந்த சம்பந்தம் தலாக்கண்டா என்ன, ஃபஸ்ஹுண்டா என்ன, அதோட முழு அறிவோட நீங்க பேசணும். எதற்காக வந்து வழி வந்து உம் பெண் சம்மதம் வந்து எடுக்கிறது உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனா எதற்கு தந்தை தந்தை வழி ஆண் உறவினர்கள் வந்து வழியா நிக்கிறாங்க என்றதெல்லாம் தெரிஞ்சு கொண்டு நீங்க பேசணும். இது
இப்போ இதில் நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னாக்கா, இப்போ இந்த முஸ்லீம் விவாக விவாகரத்து சட்டத்தில் வந்து இதை மாற்றுங்க அதை மாற்றுங்கன்னு சொல்லி ஈஸியாக மாற்றிட முடியாது. காசி நீதிமன்றங்களில் பல பிரச்சனைகள் இருக்குது தான். ஆண்களுக்கு கிடைக்கிற சலுகைகள் மாதிரி பெண்களுக்கு கிடைக்கிறது இல்லை. நான் சொன்ன மாதிரி ஒரு த்ரீ இயர்ஸ் முன்னாடி ஒரு எங்களுடைய வேலை செஞ்ச இடத்துல வந்து கவுன்சிலிங் போவாங்க. கவுன்சிலிங் கொடுக்கறதுக்காக போவாங்க, காதி நீதிமன்றத்தில் போவாங்க. அப்போ என்னையும் வந்து கொஞ்ச நாளைக்கு வந்து பாருங்கன்னு சொன்னாங்க. ஏன்னா நான் அந்த டைமில் ஒரு கிரிட்டிக்கலான கண்டிஷனில் இருக்கும் போது நீங்களும் வந்து பாருங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. நானும் வந்து புதுக்கடை நினைக்காம, புதுக்கடை சரியான இடம் தெரியல, ஒரு நாலு அஞ்சு வருஷம் இருக்கும், அஞ்சு ஆமாம் ஒரு ரெண்டாயிரத்தி பதினேழு மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன். அப்போது மிச்ச நாள் அப்போது போகும்போது நிறைய பேர் வருவாங்க கேசஸில், இந்த காதி கோர்ட்டுக்கு வந்து வருவாங்க.
இவங்களுடைய கேசஸ் எல்லாம் கேட்கும் பொழுது காசியாருக்கு வந்து பயங்கரமா காண்டாகும், என்ன இப்படியும் பிரச்சனை இருக்கா அப்படிங்கிற மாதிரி நமக்கே கொஞ்சம் நம்மளே அப்நார்மல் ஆகிருவோம். அப்படியான இஷ்யூஸும் இருக்கு. அப்ப அதனால வந்து காசி கோர்ட்ல பல பிரச்சனைகள் இருக்குதான். பெண் காதி நீதிபதிகள் வரணும்னு ஏன் சொல்றாங்கன்னா, சில பெண் கணவர்மாருக்கும் மனைவிமாருக்கும் பல பிரச்சனைகள் இருக்கும். சில பிரச்சனைகளை வெளியில சொல்ல முடியாது. அது ஒரு பெண் வந்து ஒரு ஆண் அங்க காசி நீதிபதி இருப்பாரு, பக்கத்துல இன்னொரு ஹஸ்ரத் இருப்பாரு, இன்னொருத்தர் இருப்பாரு, அவங்க எல்லாம் கேட்பாங்க, பச்சை பச்சையா கேட்பாங்க. அப்ப அந்த பெண் வந்து அந்த இடத்துல சொல்லும் பொழுது தலையை கீழே குனிஞ்சிட்டு சொன்னாலும் ஒரு வெக்கம் கொஞ்சம் இருக்கும் இல்லையா? ஒரு ஒரு பெண்ணாக இருக்கும் பொழுது சில விஷயங்களை பேச முடியாது, ஒரு ஒரு சில விஷயங்களை தாண்டி பேச முடியாது. இப்ப நம்ம வந்து மீடியால வந்து பேசிட்டு இருக்கோம், எல்லா பெண்களும் வந்து இப்படி பேசுவாங்களா? பார்க்கவே மாட்டாங்க சில பேர்கள். அப்போ எல்லாரும் எல்லாத்தையும் சொல்லிட மாட்டாங்க இல்லையா? அப்பதான் ஃபைசர் முஸ்தபா அவங்க எல்லாம் என்ன சொல்றாங்கன்னா, பெண்களினுடைய பிரச்சனையை வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும்னா பெண்களினுடைய பிரச்சனை பெண்களுக்கு தான் தெரியணும். அப்ப காதி பெண் காதி நீதிபதிகள் உருவாகணும் அப்படிங்கிறாங்க. இப்ப இதெல்லாம் வந்து ஐடியாஸ் தான். இதெல்லாம் வந்து இந்த முஸ்லீம் விவாக விவாகரத்து சட்டத்துல மாற்றப்படுமா இல்லையாங்கிறதான். இப்ப இதுல மிகப்பெரிய விஷயம் என்னன்னா, இதுக்கு ஆமா மாத்துங்க, ஆமா பதினெட்டு வயசு ஆக்குங்க, ஆமா பெண்களுக்கு சைன் பண்ண கொடுங்க அப்படின்னு சொல்ற ஒரு கூட்டமும் இருக்கு. இல்லைங்க இதெல்லாம் மாத்திரவே கூடாது, இது அன்னையில இருந்து இன்னைக்கு வரைக்கும் தொன்று தொட்டு வந்த விஷயம் அப்படிங்கிறதும் ஒரு ஒரு டீம் வந்து இருக்காங்க. இப்ப இதுல அவங்க சரி இவங்க சரின்னுலாம் நான் சொல்ல வரல. பிரச்சனை வந்து இப்ப இதுதான் போயிட்டு இருக்கு. அண்ட் நம்ம வந்து இப்படித்தானுங்க, இப்போ ஒரு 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 வீக்குக்கும் ஒரு ஒரு பிரச்சனை நம்ம நாட்டில் போயிட்டே இருக்கும். சில நேரம் நம்ம கொஞ்சம் வெளிப்படையாக பேசணுன்னே அதை மட்டும் கட் பண்ணி போட்டு என்ன பண்ணுவாங்கன்னா, இவங்களுக்கு என்ன தகுதி இருக்குது பேசுறதுக்கு அப்படின்லாம் பேசிட்டு வந்துருவாங்க. நம்மளோட சொசைட்டி அப்படித்தான், டக்குன்னு வந்து கொஞ்சம் சோடா பாட்டில் மாதிரி புஷ்ஷுன்னு வெளியே வருவாங்க, புஷ்வான மாதிரி, அதுக்கு அப்படியே அமர்ந்துருவாங்க. ஆனாலும் வந்து நுஸ்ரா சருக் அவர்கள் வந்து ஒரு ஹைலைட்டான விஷயம் லாஸ்ட்டாக சொல்லியிருந்தாங்க. என்பிபியில் உள்ள முஸ்லீம் ஆட்கள் வந்து எதுவும் பேச மாட்டாங்க, ஆனால் வந்து ஒரு நல்ல விஷயம் நடந்திருக்கு, முனீர் முலஃபர் அதுக்கு சரி எந்திரிச்சு வாய் திறந்து பேசினாங்களே அப்படிங்கிற மாதிரி அவங்க ஒரு விஷயத்தையும் சொல்லியிருக்காங்க. அப்போ அப்படி பார்க்கும் பொழுது என்பிபி இப்போ இருக்கக்கூடிய ஆட்சியில் இருக்கக்கூடிய முஸ்லீம் ஆட்களா எம்பி மாற அமைச்சர் அமைச்சர்னா பெருசா ஒன்றும் இல்லை, பிரதி அமைச்சர் தான் இருக்காங்க, எதுவுமே பேச மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிறதான். இப்போ நேற்று அர்ச்சுனா அவர்கள் பேசினதுக்கு என்ன ஜம்மியத்துல் உலமா எதுவும் பேசலையா அப்படிங்கிறது மிகப்பெரிய கேள்வி. ஏன் அவங்க அமைதியா இருக்காங்க அப்படிங்கிறதான். இப்போ இதெல்லாம் நடந்துட்டு இருக்கிறத நான் உங்ககிட்ட சொல்லிட்டு இருக்கேன். ஆனால் நான் லாஸ்டா சொல்லிட்டு போற ஒரு விஷயம் என்னன்னா, இப்போ நம்ம நாட்டுல நம்ம தமிழ் அப்படிங்கிற ஒரு மொழி மூலமாக யாதும் ஊரே யாவரும் கேளீர், அந்த இணைஞ்சிருக்கிறது அந்த மொழியால மட்டும்தான். அந்த மொழியால இணைஞ்சிருக்கிற நம்ம இந்த மாதிரியான விஷயங்கள்ல டக்குன்னு நம்ம சூடாயிடக்கூடாது. இப்ப நம்ம வந்து எடுத்தமா கவுத்தமாண்டு, இப்ப நீங்க சாவகச்சேரி மக்கள் வந்து உங்களுக்கு ஓட் போட்டாங்க, நீங்க தமிழாக்களோட பிரச்சனையை மட்டும் பேசுங்கன்னு நம்ம மூஞ்சில அடிச்ச மாதிரி பேசக்கூடாது. என்னன்னு சொன்னாக்கா, நம்மளுடைய ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு கோவிட் ஜனாசாக்கள் வந்து எரிக்கப்பட்ட பொழுது பொத்துவில் டு பொலிகண்டி வரைக்குமே அந்த ஜனாசாவை வந்து எரிக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அன்னைக்கு சுமந்திரன் அவர்கள், தற்பொழுதைய நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய சாணக்கியன் அவர்கள்னு, ரவுஃப் ஹக்கீம் அவர்கள்னு பல தமிழ் பேசக்கூடிய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பல பேர் வந்து முஸ்லிம்களுக்காக குரல் கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் பலஸ்தீன மக்கள் வந்து காசா பகுதியில வந்து இறந்து எரிக்கப்பட்டு நொறுக்கப்பட்டு சொந்த நாட்டுக்குள்ளே அகதியா போயிட்டு இருக்கிற டைம்ல இந்த கொழும்பு பகுதியில ஒவ்வொரு ஏரியால போய் இந்த பலஸ்தீனத்துக்கு எதிரான இன அழிப்பை நிறுத்துங்கன்னு சொல்லிட்டு தமிழ் எம்பிக்கள் தமிழர்கள் நம்மளோட வந்து கை கோர்த்தாங்க. ஈஸ்டர் அட்டாக் நடந்த பொழுது முஸ்லிம்களுக்கு எவ்வளவோ பிரச்சனை நடந்துச்சு. வீட்டில் உள்ள ஒரு அளவாங்க வச்சாங்களா, ஒரு கத்தி வச்சாங்களா, இல்லைன்னா ஒரு ஆயுதங்கள் ஏதாச்சும் நம்ம வந்து அன்றாடம் வீட்டில் பாவிக்கக்கூடிய சில விஷயங்களை வந்து விட்டு வச்சாங்களா? எல்லாத்தையுமே தீவிரவாதிகளாக தானே பார்த்தாங்க, பயங்கரவாதிகளாக தானே பார்த்தாங்க. முஸ்லீம்களுக்கு எதிரான வன்முறையை வந்து நிறுத்துங்கன்னு சொல்லிட்டு அன்னைக்கு நம்மளுக்கு தோள் கொடுத்தது வந்து தமிழ் பேசக்கூடிய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தான். அப்ப நமக்கு இந்த நாட்டில் அநீதி இழைக்கப்படும் பொழுது லாஸ்டா தோள் கொடுக்கக்கூடியவங்களும் அவங்க தான். அதனால வந்து ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் தெரியாம பேசியிருக்கலாம், அவர் விஷயம் தெரியாது. ஷரியத் சட்டம்னா என்னன்னு ராமநாதன் அர்ச்சுனா அவர்களுக்கு தெரியாமல் இருக்கலாம், பேசி இருக்கலாம். அதனால ஓகே, அதை அவர் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்குவாரு அப்படின்னு நினைக்கிறோம். அதனால நம்மளுடைய தமிழ் பேசக்கூடிய நம்மளுடைய சொசைட்டிக்குள்ள எந்த முருகல் நிலையும், அதாவது இப்ப இன்னைக்கு நுஸ்ரா சரூக் அவர்கள் பேசியிருக்காங்க, ஷிஃபானா லாயர் அவங்க பேசியிருக்காங்க, அதுக்கு கீழே போய் நம்ம கமெண்ட் பண்ணுறது, ப பல தேவையற்ற கமெண்ட்ஸ் வந்து நம்மளுடைய சகோதர ஆட்கள் சகோதரிகள் வந்து போட்டிருக்கீங்க. அதுக்கப்புறம் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் பேசினது கீழே நம்ம ஆட்கள் போயிட்டு போய் பேசியிருக்கீங்க. இப்போ இது எல்லாம் என்னன்னா நம்மளுடைய ஒற்றுமைக்குள்ள வந்து பிரச்சனைகள் விளைவிக்கும். இந்த ஒற்றுமைக்குள்ள பிரச்சனை வந்து வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் நான் இப்படி ஒரு காணொலியை வந்து போடுறேன். நான் திரும்பவும் சொல்லிக்க விரும்புறேன், இந்த விவாக விவாகரத்து சட்டம், இந்த காதி பிரச்சனை, காதி நீதிபதி பிரச்சனை, டிவோர்ஸ் எடுக்கிற பிரச்சனை, கொடுக்குற பிரச்சனை இல்லை, பெண்கள் நிறைய பேர் நீங்க பார்த்துட்டு இருக்கிற நிறைய பேர் பாதிக்கப்பட்டிருப்பீங்க. அப்போ உங்களுக்கு மனசாட்சிக்கு தெரியும் தானே இதை மாத்தணுமா மாத்தக்கூடாதா அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப நீங்க தான் முடிவு பண்ணணும். பார்ப்போம் இன்ஷால்லா நம்ம நாட்டுல அப்படி ஒரு மாற்றம் வருதா அப்படின்னு பார்ப்போம். அண்ட் நடக்கிறது எல்லாமே நல்லதாக நடக்கட்டும் அப்படின்னு வந்து நான் சொல்லிக்க விரும்புகிறேன். இதுக்கு மேலே வந்து நான் சொல்லறதுக்கு எதுவுமே கிடையாது. இந்த விஷயங்களை வந்து அவங்க அவங்க ஓகே இவ்வளவுதான், நமக்கு நமக்குன்னு ஒரு கெப்பாசிட்டி இருக்கு. இப்போ நமக்கு போயிட்டு மகாபாரதத்துக்குள்ள வந்து நடந்த யுத்தங்கள் பத்தி ஒரு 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 அளவு பத்தி நம்ம பேசலாம். அதுக்கு மேல சமஸ்கிருதத்துல வந்து என்னென்ன ரிக்வேதத்துல, யசூர் வேதத்துல, அதர்வன வேதத்துல என்னென்ன எந்தெந்த சாப்டர்ல சொல்லப்பட்டிருக்குன்னு நமக்கு தெரியாது. நமக்கு மேலோட்டமா படிச்சா நமக்கு தெரியும், உள்ளுக்கு போய் நம்ம பார்த்திருக்கோமா? அப்ப அதை அதுக்குள்ள ஏன் நீங்க இப்படி வச்சிருக்கீங்க, ரிக்வேதத்துல என்ன இப்படி எழுதி வச்சிருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி நம்ம ஏன் கேள்வி கேட்டா அவங்க ஒரு பதில சொல்லுவாங்க. ஏன்னா நீங்க எங்களுடைய வேதம் சம்பந்தமா நீங்க பேச வராதீங்க அப்படின்னா நமக்கும் தெரியாது நீ அப்படி. அந்த மாதிரி தான் நம்மளுடைய ஷரியத் சட்டம் பத்தியும் பல பேருக்கு தெரியாது, இஸ்லாமிய சட்டம் என்ன சொல்லுது அப்படின்ட்டு பேசியிருப்பாங்க. ஸோ இதனால இதை பெருசுப்படுத்தாம அடுத்தடுத்த ஸ்டெப் வந்து நம்ம போயிட்டு இருப்போம். ஏன்னா இதே விட ஒரு மிகப்பெரிய பிரச்சனை இருக்குங்க. ஞானசார தேரர் அவர்கள் சொல்லியிருக்காங்க, இப்போ இந்த ஈஸ்டர் அட்டாக்கு காரணமானவங்க பல முஸ்லீம்கள் தொடர்பட்டிருக்காங்கன்னு சொல்லிட்டு இப்போ இந்த தலதா கண்காட்சி வரப்போகுது, முஸ்லீம்களால் ஆபத்துன்னு சொல்ல வந்திருக்காங்க. முஸ்லீம் பயங்கரவாத கும்பல் இருக்குன்னு சொல்றாங்க. இப்படியான பிரச்சனைகள் வர இருக்குது. அதுக்காக தடுப்புகளை வந்து மேற்கொள்வதற்காக எங்களுடைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் வந்து கொஞ்சம் முன்னுக்கு வரணும். அந்த மாதிரியான விஷயங்களுக்கு நம்ம முன்னாடி வந்து பேசுவோம். அதனால மொழியால நம்ம சண்டை போட்டுக்க கூடாது அப்படிங்கறத நான் லாஸ்டா சொல்லிக்க விரும்புறேன். இன்னொரு வீடியோல சந்திக்கிறேன். நான் சொன்னது சரின்னு நினைக்கிறீங்களா? இல்ல ரினோசா நீங்க சொன்னதெல்லாம் இல்லை, உங்களுக்கு இது பத்தி போதிய அறிவு கிடையாதுன்னு சொல்றீங்களா? ஒத்துக்கிறேங்க, எனக்கு போதிய அறிவு கிடையாதுதான். நான் பிராக்டிக்கலா தான் பேசினேன், லீகலா எதுவும் பேச வரல. கீழே கமெண்ட் பண்ணுங்களேன்.